சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதிக்கான பதினெட்டு சதவிகித வரி தொகையை தமிழ்நாடு அரசே ஏற்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆதி திராவிட பழங்குடியினர் துறை மானிய கோரிக்கையின் மீது பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் துரை சந்திரசேகர், சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை கூடுதலாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தற்போதுள்ள நிதியை வைத்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த முடியவில்லை. அதிலும் ஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் தொகுதி மேம்பாட்டு நிதியை உயர்த்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியை பொறுத்தவரையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக வழங்கப்படுகிறது என்று கூறினார். ஆண்டிற்கு ஒரு தொகுதிக்கு மூன்று கோடி ரூபாய் வழங்கப்படுவதாகவும், இதில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தும் போது அதற்கு ஜிஎஸ்டி தொகை பதினெட்டு சதவீதம் செலுத்த வேண்டியுள்ளதால் அந்த நிதியில் பற்றாக்குறை ஏற்படுகிறது எனவும் கூறினார். இதனை ஈடு செய்யும் வகையில் இனி அந்த ஜிஎஸ்டி தொகையை தமிழக அரசே ஏற்கும் எனவும் தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை பொறுத்த வரைக்கும் நமது நாட்டில் தான் அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒரு தொகுதிக்கு ஆண்டுதோறும் மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மக்கள் நலப் பணிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும் பணிகள் மீது விதிக்கப்படும் பதினெட்டு சதவீதம் வரி தொகையும் இந்த நிதியிலிருந்தே கட்டப்படுவதால் தொகுதி நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும் பணிகள் பாதிக்கப்படுவதாக பல சட்டமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இது குறித்து ஆய்ந்து வரி செலுத்துவதால் தொகுதி மேம்பாட்டு பணிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த பதினெட்டு சதவீத வரி தொகையை தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.